அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, primefarm.in அந்த வெப்சைட்டில் ஒரு விவசாயி தாங்கிட்ட விற்பனைக்கு இருக்கக்கூடிய பொருளை எப்படி பதிவு பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறேன். இன்னொரு விஷயம், இந்த வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் க்ரியேட் பண்ணதோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை விவசாயிகள் அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய பாரம்பரிய ரகங்கள் இதை பொதுமக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் உருவாக்கப்பட்டது. இப்போது இந்த வெப்சைட்டை நீங்கள் ஒரு ஆப் மாதிரியும் ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணினா இந்த மாதிரி primefarm அப்படின்னு இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிக்கிறேன். இது ஒரு வெப்சைட் தான். இதில் நீங்கள் மேலே பார்த்தீங்க அப்படின்னா க்ரோம் primefarm now அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ இதுதான் அந்த ஆப் மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறது. இது நீங்கள் ஓப்பன் இன் க்ரோம் ப்ரௌசர் கொடுத்தீங்கன்னா ப்ரௌசரில் நார்மலாக வெப்சைட்டு தான் ஓப்பன் ஆகும். இது ஒரு வெப்சைட்டு தான். இது ஒரு ஆப் மாதிரி ஃபோன்லேயும் இருக்கும். ஸோ நம்ம ஃபோனில் வச்சு யூஸ் பண்ணும்போது ஆப் மாதிரி பார்த்தீங்கன்னா மேலே இந்த அட்ரஸ் பார் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா விஷயங்கள்லாம் இல்லாமல் முழு ஸ்க்ரீனும் பெட்டராக இருக்கும் பார்க்குறதுக்கு அப்படிங்கிறதால தான். பெர்ஃபார்மன்ஸும் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் நீங்கள் வெப் ப்ரௌசரில் யூஸ் பண்ணுறதை விட ஆப் மாதிரி யூஸ் பண்ணுறதுல. இப்போது ராஜா அப்படின்னு ஒரு ஃபார்மர் இருக்கிறதா வச்சுக்குவோம். அவர்கிட்ட விற்பனைக்கு ஒரு பொருள் இருக்குது. அதை எப்படி இதில் பதிவு பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது ஒரு யூசர் மாதிரி போட்டு ப்ளஸ் ஐக்கான் இருக்கு இல்லையா, இதை ப்ரெஸ் பண்ணதான் ஃபஸ்ட்டு சைன்அப் பண்ணிக்கிறதுக்காக. இப்போ அவரோட பேரில் ஒரு அக்கௌண்ட்டு க்ரியேட் பண்ணிக்கிறோம். பாஸ்வேர்டு 1234. அவர் ஒரு ஃபார்மராக பதிவு பண்ணுறோம், சைன்அப் கொடுத்துட்றோம். இப்போ என்ன, ராஜா ஒரு ஃபார்மராக பதிவு பண்ணி அதில் லாகின் பண்ணிட்டோம். இப்போது ஃபார்மர்ஸில் இவருக்குன்னு ஒரு ரெக்கார்டை க்ரியேட் பண்ணிக்கணும். அவரோட யூனிக் நேம், அவரோட ஃபார்ம் நேம் அல்லது அவரோட பேர் அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். இவர் சென்னையில் இருக்கார் அப்படின்னு வச்சுக்குவோம். சென்னை ராஜா அப்படின்றத ஒரு யூனிக் நேமாக வச்சுக்கலாம். ஏன்னா வேறு வேறு ஊரில் ராஜான்றவங்க இருப்பாங்க. அதனால் இவருக்குன்னு தனியாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக அவரோட பேருக்கு ராஜா அப்படின்னு கொடுத்துட்றோம். அவரோட contact number 1 2 3 4 5 6 10 digit mobile number ஒன்று கொடுத்துட்றோம். அட்ரஸ், அவர் எந்த மாவட்டத்தில் இருக்கார், இல்லை எந்த அளவுக்கு அவர் அட்ரஸ் டீட்டெயிலாக கொடுக்க விரும்புகிறாரோ கொடுத்துக்கலாம். நான் இதில் சென்னை அப்படின்னு கொடுத்துக்கிறேன். அபவுட்டில் அவர் ஒரு இயற்கை விவசாயி அப்படிங்கிறதால இயற்கை விவசாயி அப்படிங்கிறத மட்டும் கொடுக்குறேன். இயற்கை விவசாயி, இதை சேவ் பண்ணிக்கலாம். இப்போது ராஜான்னு ஒரு விவசாயி பதிவு பண்ணது இல்லையா, அவரோட தகவல் தான் இதில் இருக்கிறது. இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதில் இங்கே யூனிக் நேமில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சென்னை ராஜா அப்படிங்கிறது இருக்குது. நேம், கான்டாக்ட் நம்பர் எல்லா டீட்டெயிலும் இங்கே இருக்குது. அவர்கிட்ட விற்பனைக்குள்ள பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எதுவும் இல்லை. புதுசாக இதை தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ப்ராடக்ட்ஸில் வரோம்.
இங்கே இந்த ப்ளஸ் கொடுக்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபார்மரில் ராஜான்னு வரும். இப்போ ஒரு ஃபார்மரால் ஒரே ஒரு ஃபார்மர் ரெக்கார்டு மட்டும் க்ரியேட் பண்ண முடியும். அந்த நேம் இங்கே தானாகவே வந்து பாப்புலேட் ஆகிடும். இப்போ அவர்கிட்ட விற்பனைக்கு உள்ள பொருளோட தகவலை இங்கே பதிவு பண்ணலாம். மாப்பிள்ளை சம்பா அரிசி கிலோ 100 ரூபான்னு விற்க போகிறார் அப்படின்னு எடுத்துக்குவோம். அப்போ விற்க போகிற அந்த பொருளோட நேம் மாப்பிள்ளை சம்பா அரிசி, அது புழுங்கல் அரிசி அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். மாப்பிள்ளை சம்பா அரிசி புழுங்கல். யூனிட்டு இப்போது 1 கிலோ அதோட ப்ரைஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். ஒருவேளை அவங்க மூட்டையாக கொடுக்குற மாதிரி இருந்தால் ஒரு 26 கேஜினா 26 கேஜி போட்டு அதுக்கான ரேட்டை அவங்க போட்டுக்கலாம். ஒரு கிலோ 100 ரூபா அப்படின்னு வச்சுக்கலாம். இது பப்ளிக் வாங்குறதுக்காக லிஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னால அது போட்டிருக்கோம். அவைலபிள் எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரைக்கும் இந்த பொருள் இந்த விலையில் கிடைக்கும் அப்படிங்கிறத இங்கே பதிவு பண்ணுறோம். இந்த டேட் அவைலபிள் டில் டேட் முடிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த பொருளை இந்த தளத்துலேருந்து நீக்கிடுவோம். அதனால் எத்தனை நாள் வரைக்கும் இவங்களால் கொடுக்க முடியுமோ அந்த டேட்டை வேணும்னா மாற்றிக்கலாம். இப்போது டிசம்பர் வரைக்கும் இவர் கொடுக்க போகிறார் அப்படின்னு வச்சுக்குவோம். அந்த பொருளை பற்றின ஒரு சின்ன டீட்டெயிலை இந்த இடத்துல கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும். இது இயற்கை விவசாயத்தில் விளைஞ்ச பாரம்பரிய அரிசி அப்படிங்கிறதால அதுக்கேற்ற மாதிரி ஒரு பதிவு இந்த இடத்துல கொடுக்கலாம். இயற்கை வழி வேளாண்மையில் விளைவிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசி, இந்த மாதிரி இதில் தகவல் கொடுத்துட்டோம். இதை நாம் பதிவு பண்ணி ஓகே, இதில் தேவையான டீட்டெயில் கொடுத்துட்டோம். இந்த அரிசியோட புகைப்படம் இருந்ததுன்னா இந்த இடத்துல அட்டாச் பண்ணிக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல. ஆனால் படம் இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதை சேவ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், இப்போ பதிவு பண்ணியாச்சு. இப்போ ஃபார்மர்லேயே வருவோம். ராஜா அந்த பேர்லேயே பார்ப்போம். விற்பனைக்கு உள்ள பொருள்களில் பார்த்திங்கன்னா அவர் ஆட் பண்ண அந்த ஒரு பொருள் இந்த இடத்துல விற்பனைக்கு இருக்கும். இப்போது இந்த ஃபார்மர் விவசாய பணிகள் அப்படிங்கிற செக்ஷனில் இவர் விவசாயத்தை எப்படியெல்லாம் பண்ணார் அப்படிங்கிறத ஒரு யூடியூப் வீடியோவை ஆல்ரெடி போட்டு வச்சுருந்தாருன்னா அதோட லிங்க்கெல்லாம் இந்த இடத்துல ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இவர் ஆட் பண்ண இந்த பொருளோட தகவலை மற்றவங்க யாருக்காவது வாட்ஸ்அப் வழியாக ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சாருன்னா இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு ஷேர் ஐக்கான் இருக்கும். இங்கே மல்டிபிள் ப்ராடக்ட்ஸ் ஒரு 2-3 ப்ராடக்ட் இருந்தது அப்படின்னாலும் எல்லாத்தையும் சேர்த்து ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம வேணும்னா இன்னொரு பொருளையும் ஆட் பண்ணி பார்க்கலாம். கருப்பு கவுனி அரிசி 1 கிலோ 200 ரூபான்னு கொடுக்குறதா வச்சுக்குவோம். டேட் அப்படியே இருக்கட்டும். இயற்கை விவசாயத்தில் விளைந்தது.
அதையும் சேவ் பண்ணிட்டோம். ஃபார்மரில் ராஜா ஓப்பன் பண்ணிக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட விற்பனைக்கு பதிவு பண்ண ரெண்டு பொருட்கள் இருக்கும். இப்போ இந்த ரெண்டு பொருளையும் மற்ற குரூப்பில் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறாருன்னா இந்த ஷேர் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் இதில் நான் எனக்கே சென்ட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணினா இந்த மாதிரி லோட் ஆகிடும். இப்போ இதை சென்ட் பண்ணிடலாம். இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை ராஜா இயற்கை விவசாயின்னு அவரோட தகவல் இருக்கும். கீழே ராஜா அவரோட ஃபோன் நம்பர் இருக்கும். விற்பனை பதிவில் பார்த்தீங்கன்னா பொருள் மாப்பிள்ளை சம்பா அரிசி புழுங்கல் விலை இது, பொருள் கருப்பு கவுனி அரிசி விலை இது, முழு விவரங்களுக்கு கீழே உள்ள இணைப்பை தொடுங்கள் இருக்கும். இது primefarm.in நம்ம வெப்சைட்டோட லிங்க், இந்த ஃபார்மரோட லிங்க் இதில் இருக்கும். இதை ஓப்பன் பண்ணாங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த பேஜ் எங்கேருந்து ஷேர் பண்ணுமோ அந்த பேஜுக்கு டைரெக்டாக ஓப்பன் ஆகும். இந்த மெசேஜை வேறு வேறு குரூப்புக்கு ஃபார்வேர்ட் பண்ணோம் அப்படின்னா அப்படியே ஃபார்வேர்ட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் நீட்டாக இருக்கும். என்ன பொருள் விற்கிறோம், என்ன விலைக்கு விற்கிறோம், யாரை காண்டாக்ட் பண்ணோம், அந்த மாதிரி எல்லா தகவலும் இருக்கும். இப்போ இந்த லிங்க்கை டச் பண்ணுறாங்க அப்படின்னா பப்ளிக் யாராவது அந்த லிங்க்கில் டைரெக்டாக இப்படி ஓப்பன் ஆகிட்டு பார்க்கலாம். இப்போது பப்ளிக் யாரோ பார்க்குறப்ப அவங்க லாகின் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரியோ, இல்லை அவங்க ஒரு பப்ளிக்காக லாகின் பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் தெரியும். எடிட்டபுளாக இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு டீட்டெயில் மட்டும் காமிக்கணும் அப்படிங்கிறதால. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ பப்ளிக் இதை பார்த்தாங்க அப்படின்னா பார்த்துட்டு இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அந்த விவசாயிக்கிட்ட அரிசி வாங்கணும் அப்படின்னா வாங்கிக்குவாங்க. இப்படி தான் இதில் பதிவு பண்ணுறது. பதிவு பண்ணதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய தகவலை வேறு ஒருத்தருக்கு ஷேர் பண்ணுறது, அதையெல்லாம் இப்படி தான் பண்ணுறது. அதே மாதிரி இப்போ பப்ளிக் இதை பார்க்குறாங்க அப்படின்னா இவங்கக்கிட்ட காண்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா பக்கத்துலேயே நம்பருக்கு பக்கத்தில் வாட்ஸ்அப் ஐக்கான் இருக்குது இல்லைங்களா, இதை டச் பண்ணோம் அப்படின்னா இந்த ஃபார்மருக்கு ஒரு மெசேஜ் டிஃபால்ட்டாகவே கம்போஸ் ஆகிட்டு க்ரியேட் ஆகும். இந்த நம்பர் ஆக்சுவலாக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காது அப்படிங்கிறதால வாட்ஸ்அப்லேருந்து இது நம்பர் இல்லை அப்படின்னு வரும். பட் இல்லை நம்பர் இருந்தது அப்படின்னா டைரெக்டாக உங்களுக்கு அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜே போயிடும். ஸோ டைரெக்டாக அங்கே டச் பண்ணியே க்ரியேட் பண்ணிக்கலாம். ஃபார்மர்கிட்ட இனிஷியல் கான்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இதில் டச் பண்ணி ஆரம்பிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு பேமெண்ட்லாம் பண்ணிக்கிட்டு அரிசியை வாங்குறது பார்த்து பண்ணிக்க வேண்டியது தான்.